Hi bro, hi sister, praise the Lord. உங்களுக்கு என்ன வேணாலும் சரி, ஓகே, தேவனிடத்துல காத்திருந்து பெற்றுக்கோங்க. இங்கே ஒருத்தர் ஆண்டவருக்காகவே காத்திருந்தார், அவருக்கு தேவையான எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொண்டார். ஓகே, அது ஒரு பெரிய சாட்சி. அதான் என்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு புரியுது தெரியல. பிரதர் சிஸ்டர், ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேசுறாரு. நீங்க எதுக்காக காத்திருக்கீங்கன்னு தெரியல, யார்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அவங்களாம் தர மாட்டாங்க, அவங்களுக்காக காத்துட்டு இருக்காதீங்க, அவங்க போயிடுவாங்க, காணா போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் என்னைக்கும் உங்களை படைச்சவர் காணா போக மாட்டாரு. வார்த்தையால உங்கள்கிட்ட இன்னைக்கு பேச போறாரு, உங்கள் தேவைகளை சந்திக்க போறாரு. நீங்க விசுவாசிக்கிறதுக்கு பொறுத்து அதை பெற்றுக்கொள்ள போறீங்க. நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம், தாவீது தான், அது வேற யாரும் கிடையாது. நாற்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? ஓகே, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு, ஆண்டவர் துதிச்சுட்டு அவர் பாட்டில், அதான் கூப்பிடுதல். ஓகே, நீங்க பாட்டில் துதிச்சுட்டு இருங்க, அவருக்கு தெரியும் எப்ப என் புள்ளைய அரசனாக்கணும், எப்ப என் புள்ளைய ராஜரீகத்தை கொடுத்து கிரீடத்தை சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தேவைகளை சந்திக்க அவர் ஒருவரே வல்லவர். உங்களுடைய வேலை எல்லாமே அதான். அவர் என்ன பண்ணாரு, அவர் கூப்பிட்டே இருந்தாரு. என்ன கூப்பிட்டாரு? ஆண்டவரை துதிச்சுன்னு அப்படியே ஜாலியாக ஆடு மேய்ச்சின்னு சுத்தின்னு இருந்தாரு. சிங்கம் வந்தது, அடிக்க வச்சாரு, பலத்தை கொடுத்தாரு. ஏற்ற நேரத்துல ஏற்ற காலத்துல உங்களுக்கு பலத்தையும் சத்துவத்தையும் தேவையான பொருட்களையும் ஆசீர்வாதங்களையும் அனுகூலமான காரியங்களையும் செய்ய அவர் அதிக வல்லவர். அவர் ஒருவர் தாங்க. ஓகே, அவரை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தாவீது தெரிஞ்சுக்கினார். ஓகே, அதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய காத்திருப்பு தேவன் ஒருவராய் இருந்தால் என்றால் உங்களுடைய காரியங்கள் என்னவாக இருந்தாலும் சரி, அந்த காரியங்களை மாறுதலாய் மாற்ற நம் தேவனால கூடும். ஸோ நீங்க கர்த்தருக்கே காத்திருந்து தேவைகளை பெற்றுக்கொள்ளுங்க. புரியுதா? புரியா? திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். எல்லாம் மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. Love you.